Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு ஒரு பக்காவான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான ஒரு முட்டை கிரேவி, ரொம்பவே கலர்ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டாக இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டுருவோம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு 1.5 கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மசாலா எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு இதில் இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அளவு அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் கலந்து விட்டுருவோம். கலந்தாச்சு. இப்போ 1.5 கப்பு பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து அதையும் கலந்தாச்சு. தக்காளி இன்னும் கூட அதிகமாக சேர்க்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ இதில் 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்த பிறகு இதில் 2 கப்பு போல் தண்ணியை சேர்த்து, ஏன்னா இந்த முட்டை கிரேவி பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் செமி சாலிடாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இப்போ இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். கொதித்து வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நல்லா அடிக்கான சுரண்டி கலந்து விட்டுருவோம். இப்போ இதுக்கு நடுவில் ஒரு பவுலில் 2 முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். அதை இதில் சேர்த்து நடுவில் தான் சேர்க்கணும், மொத்தமாக கலந்து விடக்கூடாது. இப்போ அதை நடுவில் மட்டும் அந்த 2 முட்டையை கலச்சி விட்டு அதை வந்து அப்படியே இந்த ஒரு மாதிரி கொத்துக்கறி மாதிரி பண்ணிக்கலாம். இது எல்லா பக்கமும் கலந்துட்டிங்கனாக்கா அது எல்லாமே வந்து ரொம்ப டைட்டாகிடும். அப்புறம் இந்த நமக்கு வந்து இந்த கிரேவி பதத்துக்கு அது கிடைக்காது. அதனால் நடுவில் மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பெப்பர் பவுடர் 1/2 ஸ்பூன் சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பொரியல் டைப்புக்கு வேணும்னாக்கா முட்டை நீங்கள் இன்னும் 2 கூட கலந்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கலந்து விடுங்க, அது போதும். இப்போ எல்லா பக்கமும் கலந்துட்டிங்கனாக்கா அது வந்து ரொம்பவே கெட்டியாக இருக்கும் இந்த கிரேவி. அதனால் நடுவில் மட்டும் கலந்து அதுக்கப்புறம் அது வெந்த பிறகு இந்த மசாலா எல்லாத்தோடு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு கிடைக்கும். நீங்கள் தனியாக பொரியல் மாதிரி பண்ணி இதில் சேர்க்கலாமான்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி பண்ணுற டேஸ்ட்டு உங்களுக்கு அதில் கிடைக்காது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த முட்டையோட ஃப்ளேவர் இந்த மசாலாவில் நல்லா இறங்கி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு மாதிரியும் நீங்கள் செய்து பாருங்கள், எது பெட்டராக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், நம்மளோட முட்டை கிரேவி ரொம்பவே சிம்பிளாக, ரொம்பவே குறைவான டைமில் நல்ல கலர்ஃபுல்லாக, நல்ல டேஸ்டியாக, நல்ல ஸ்பைஸியாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே கண்ணை பறிக்குது பாருங்கள். இந்த கிரேவி இருந்ததுன்னா நீங்கள் சப்பாத்தி எத்தனை சாப்பிட்டீங்கன்னே தெரியாது. இன்னும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக சுட சுட இருந்தாக்கா எத்தனை உள்ளே போகுதுன்னே தெரியாது. எப்பவும் வழக்கமாக இந்த குருமா, இந்த தால் மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு முறை வித்தியாசமாக செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.